அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, Anandha Oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்புடனும் ஆனந்தத்துடனும் சிவத்தன்மையுடனும் வரவேற்கின்றேன். வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு விரதம் கடைபிடிக்கும் முறை, விரதம் இல்லாமல் பூஜை செய்யும் முறை, விரதம் என்று தொடங்கி என்று முடிக்க வேண்டும், பணப்பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நீங்கள் ஆனந்தமாய் வாழ்வதற்கு மூன்று முத்தான ஆலோசனைகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுக்கு நூத்தி இருபது வழிபாடுகளை எந்த விதமான கட்டணமும் இல்லாம சொல்லித்தர போறேன். ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து, அந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு என்ன பெயர் தெரியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குபேரர்கள் குழு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த குழுவோட லிங்க் இருக்கு. அந்த குழுவுல சேர்ந்துக்கோங்க. ஒரு வருஷம் அந்த குழு செயல்படும். ஒரு வருடம், அதாவது பனிரெண்டு மாதங்கள்ல நூத்தி இருபது வழிபாடுகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். ராஜயோகம் ஏற்படுத்தும் வழிபாடுகள், எந்த கட்டணமும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க அந்த வகுப்புல இணைந்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி பத்தி போதுமான அளவுக்கு நம்ம பல ஆடியோக்கள்ல அதோடைய சிறப்புகள், மகிமைகள் இதெல்லாம் நம்ம சென்ற வருடங்கள்ல பேசியிருக்கோம். ஒரே வரியில சொல்றேன், சிவனுக்கு எப்படி மாசி மகா சிவராத்திரி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததோ அதை போல பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி இரவு மிக மிக சிறப்பு வாய்ந்தது. யாரெல்லாம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை முறையாக கடைபிடிக்கின்றீர்களோ அல்லது விரதம் இல்லாமல் நான் சொல்லும் இந்த வழிபாடுகளை செய்கின்றீர்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை முதலில் பார்த்து விடலாம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும், பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், மனம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், எதிரிகள் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், எதிர்காலம் பற்றிய பயம் உங்களை விட்டு விலகி ஓடும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். மொத்தத்துல பெருமாளின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். யார் இந்த விரதம் இருக்க வேண்டாம் அப்படின்னா, இறப்பு தீட்டு இருக்கிறவங்க, உடல் ரொம்ப பலகீனமா இருக்கு, அதாவது ஏதாவது நோயால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த விரதம் இருக்க வேண்டாம். மற்ற அனைவரும் இந்த விரதம் இருக்கலாம். கர்ப்பிணிகள் இந்த விரதத்தை இருக்கலாமா அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு கர்ப்பிணிகள் தங்களது உடலை வருத்தி கொள்ள வேண்டாம். வழிபாடு மட்டும் நீங்க பண்ணுங்க. இல்ல சுவாமி எனக்கு இருந்து பழக்கம் இருக்குன்னா இருந்து இருக்கலாம், அது உங்களுடைய உடல் சூழலுக்கு பொறுத்து. மாதவிலக்கான பெண்கள் இந்த விரதம் இருக்கானா இருக்கலாம். ஆனால் வழிபாடுகளும் பூஜைகளும் வீட்டுல இருக்க வேற யாராச்சும் செய்ய சொல்லுங்க. விரதம் இருக்கணும்னா தாராளமா இருத்து இருந்துக்கலாம். அதுவும் உங்க உடல்நிலை பொறுத்து நீங்க முடிவு செஞ்சுக்கோங்க. சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்ம சென்ற ஜனவரி மாதமே வைகுண்ட ஏகாதசி பூஜை ரொம்ப சிறப்பா செஞ்சோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடத்துல இரண்டாவது வைகுண்ட ஏகாதசி இப்பொழுது வருகின்றது. ஆக இந்த பூஜையை செய்யறதுனால உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இரண்டு மடங்காக கிடைக்கும். சென்ற ஜனவரியில் அந்த வைகுண்ட ஏகாதசி பூஜை செய்ய தவறுனவங்க கூட இப்ப நான் சொல்ற பூஜையை நான் சொல்ற தேதியில செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி என்று வருகின்றது இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று விரதத்தை தொடங்க வேண்டும் என்று என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்கள் குடும்பத்திற்கு ஏற்ற பிரத்யேகமான ராஜவசிய மந்திரத்தை நான் தரப்போகின்றேன். யாருக்கு தெரியுமா? தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணையக்கூடிய சொந்தங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த வருடத்தின் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் பல ஆன்மீக குறிப்புகளை தினமும் உங்களுடன் பேசுவதற்காக சொல்லுவதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழு, தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற குழு. இந்த குழுவுக்கு சிறிய சேவை கட்டணம் உண்டு. இந்த வருடம் இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் ரெண்டு முக்கியமான விஷயம் பண்ண போறேன். ஒண்ணு, உங்க குடும்பத்துக்கு ஏற்ற ராஜவசி மந்திரம் தரப்போறேன். இன்னொன்று, மிக சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் ஆறே ஆறு நாட்கள் மட்டும் குபேர பூஜை செய்வதற்கு உகந்த நாட்களாக உள்ளது. அந்த ஆறு நாட்களும் அந்த குபேர பூஜை எப்படி செய்யணுங்கிற விஷயத்தையும் சொல்லித்தர போறேன். இந்த தினமொரு மந்திரம் குழுவில் இணையக்கூடியவங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, கட்டண விவரத்தை தருகின்றேன். விரதத்தை முறையாக தொடங்கி முறையாக முடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை பத்து மணிக்கு மேல ஏகாதசி திதி ஆரம்பிக்கின்ற காரணத்தினால் அன்று மதிய உணவை முடித்துக் கொண்டு விரதத்தை தொடங்கி விடுங்கள். நான் தெளிவா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மதிய உணவு வரைக்கும் நீங்க சாப்பிட்டுட்டு விரதத்தை தொடங்கிருங்க. விரதத்தை தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி முழுமையாக விரதம் இருந்து இருபத்தி நான்காம் தேதி காலையில ஏழு மணிக்குள்ள விரதத்தை முடிக்கணும். இதுதான் இந்த வருடத்தின் விரத அட்டவணை. சரி, இப்போ எந்த இரவு இந்த மூன்று நாள்ல எந்த இரவு கண் விழித்து இருக்கணும் அப்படின்னா இருபத்தி இரண்டாம் தேதி மாலை விரதத்தை தொடங்கி அன்று இரவு தூங்கிக் கொள்ளலாம். தூங்காம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருபத்தி மூணாம் தேதி காலையில சொர்க்கவாசல் திறக்கும். உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில்ல எப்ப சொர்க்கவாசல் திறக்குதுன்னு பார்த்துட்டு முடிஞ்சா அதை போய் பாருங்க. இல்ல வீட்லயே அமர்ந்து தொலைக்காட்சி பெட்டியில பாத்துடுங்க. சொர்க்கவாசல் திறப்ப பார்த்துட்டு அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு இருபத்தி மூணாம் தேதி இரவு முழுமையாக கண் விழித்து இருக்க வேண்டும். இந்த முழுமையாக கண் விழித்து இருக்கக்கூடிய இந்த நேரத்துல உங்களுக்கு தெரிந்த பெருமாளுடைய புராணங்கள், மந்திரங்கள், பதிகங்கள், பாடல்கள், சொற்பொழிவுகள் எதைனாலும் கேளுங்க, சொல்லுங்க அல்லது கேளுங்க, ரொம்ப சிறப்பானதா இருக்கும். இருபத்தி நான்காம் தேதி காலையில ஏழு பத்துக்குள்ள பாரணை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். சரி, ஏழு பத்துக்குள்ள விரதத்தை முடிச்சிட்டு தூங்குறதுக்கு போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அன்பு கூர்ந்து அன்று பகல் பொழுது தூங்க வேண்டாம். அதாவது இருபத்தி நான்காம் தேதி சொல்றேன். இருபத்தி நான்காம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல உங்கள் வீட்டு பூஜையில் நெய் தீபம் ஏற்றி சுவாமியை வணங்கிட்டு அதன் பிறகு நீங்கள் உறக்கத்திற்கு செல்லலாம். இதுதான் முறையா முழுமையா விரதத்தை ஆரம்பிச்சு விரதத்தை முடிக்கிற ஒரு அட்டவணை. நல்லா தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சுவாமி என்னால விரதம் இருக்க முடியல, நான் பூஜை மட்டும் செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். ஒரு எளிமையான பூஜையை சொல்றேன். விரதம் இருப்பவர்கள், விரதம் இல்லாதவர்கள் என அனைவரும் வைகுண்ட ஏகாதசி என்று இந்த பூஜையை எளிமையாக செய்யுங்கள். இதுல இன்னொரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிற அன்பானவர்களே, இந்த விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய உடல் சூழலை நீங்க கருத்துல கொண்டுதான் விரதம் இருக்கணும். உடலை வருத்தி கொண்டு எந்த விரதத்தை மேற்கொள்ளாதீர்கள், பலன் கிடையாது. உடலை வருத்தாதீர்கள். மருந்து மாத்திரை எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க திட உணவுகளை தவிர்த்துட்டு திரவ உணவுகள் எடுத்துக்கோங்க. டீ காபி சாப்பிடலாம், பழச்சாறுகள் சாப்பிடலாம், பழங்கள் சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், துளசி தீர்த்தம் சாப்பிடலாம், தண்ணீர் எவ்வளவு நாளும் குடிக்கலாம். உங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க நீங்க விரதத்தை மேற்கொள்ளணும். உடலை ரொம்பவும் கஷ்டப்பட்டு வருத்தி நீங்க இறைவனை தேடும் பணியை செய்ய வேண்டாம் என்பது அடியேனினுடைய கருத்து. இருபத்தி நான்காம் தேதி காலையில பாரணை செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். பாரணை அப்படின்னு சொன்னா விரதத்தை முடிக்கும் அந்த சடங்குக்கு பேர் தான் பாரணைன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு எளிமையா சொல்றேன் கேளுங்க. இருபத்தி நான்காம் தேதி காலை நான்கு பதினைந்துல இருந்து ஏழு பத்துக்குள்ள நீங்கள் பாரணை செய்து உங்கள் விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். பாரணை செய்வது எப்படின்னு சென்ற பதிவுல நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் சுருக்கமா சொல்றேன். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு முன்பாக வாழை இலை விரித்து இருபத்தி ஒரு வகையான காய்கறிகள் அல்லது பதினோரு வகையான காய்கறிகள் அல்லது மூன்று வகையான காய்கறிகள் சேர்த்து சமைத்து நீங்கள் படையலாக வைக்க வேண்டும். பால் வைக்கணும், பழங்கள் வைக்கணும், இனிப்புகள் வைக்கணும், காரம் வைக்கணும். இந்த படையல்ல நிச்சயமா நெல்லிக்காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சுண்டக்காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, துளசி தீர்த்தம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, அகத்துக்கீரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சிறப்பான உணவு தயாரித்து இருபத்தி நான்காம் தேதி பகவானுக்கு படைத்து விரதம் இருக்கிறவங்க கொஞ்சமா முதல்ல துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு சிறிது நேரம் கழித்து சிறிதளவு உணவுகளை எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய், சுண்டக்காய், கீரை இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நீங்க விரதத்தை நல்லபடியா முடிச்சுக்கோங்க. அடுத்ததாக வைகுண்ட ஏகாதசி பூஜை எளிமையா எப்படி செய்யறதுன்னு சொல்ல போறேன். இப்ப நான் சொன்னது வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்து பூஜை பண்றவங்களுக்கு. இப்போ பூஜை மட்டும் செய்யற சுவாமி அப்படிங்கிறவங்க இருபத்தி மூன்றாம் தேதி வைகுண்ட ஏகாதசி என்று நான் சொல்லும் பூஜையை செய்யுங்கள். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை செய்யலாம், அல்லது காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பதுக்குள்ள இந்த பூஜையை செய்யலாம், அல்லது மதியம் பன்னிரெண்டு பதினைந்துல இருந்து ஒன்று பதினைந்துக்குள்ள இந்த பூஜையை செய்யலாம், அல்லது மாலை ஐந்து முப்பதுல இருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள இந்த பூஜையை செய்யலாம். உங்க வீட்டுல வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சாலகிராமம், சாலிகிராமம், சோவிகள், சிப்பிகள், ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி, முருகனுடைய வேல், முருகனுடைய சிலை மற்றும் சூலம் மற்றும் பெருமாளுடைய சிலை, லட்சுமி தாயோடைய சிலை, குபேர சிலை, இப்படி என்னென்ன ஆன்மீக பொருட்கள் இருக்கோ அத்துணைக்கும் பாலபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். பாலபிஷேகம் செய்யலாம், இளநீர் அபிஷேகம் செய்யலாம், சந்தன அபிஷேகம் செய்யலாம். இவ்வாறு அபிஷேகம் செய்து வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில சிறப்பா உணவுகள் தயார் பண்ணி, நான் சொன்னேன் இல்லைங்களா, பாரணை செய்வதற்கு உணவு தயார் பண்ண, அந்த மாதிரி சிறப்பா நீங்க உணவு தயார் பண்ணி நீங்க வாழை இலையில் விரித்து தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வைகுண்ட ஏகாதசி பூஜையை எளிமையாக செய்யுங்கள். அன்பானவர்களே, இரண்டு விதமா சொல்லியிருக்க, குழப்பம் கொள்ள வேண்டாம். விரதம் இருந்து முறையா பூஜை பண்றவங்க விரதம் இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி நாலாம் தேதி பூஜையை முடிச்சுக்கோங்க. நான் பூஜை மட்டும் செய்யறேன் அப்படிங்கிறவங்க இருபத்தி மூணாம் தேதி நான் சொன்ன இந்த எளிமையான பூஜையை செய்யணும். விரதம் இருக்கவங்களும் நான் சொன்ன இந்த எளிமையான பூஜையை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்ததாக இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த மூன்று தினங்கள்ல அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் பார்க்க முடிஞ்சவங்க தரிசனம் பாருங்க, உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இப்பொழுது ஒரு அற்புதமான சூட்சமம் உங்களுக்கு சொல்ல போறேன். மூன்று சூட்சமம். இந்த மூன்று சூட்சமத்தை இந்த மூன்று நாள்ல செய்ய முடிஞ்சவங்க நிச்சயமா பணப்பிரச்சனை இல்லாம ஆனந்தமாய் வாழ்வீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது என்ன சூட்சமம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலம் ஒரு பிரம்மாண்ட அற்புத அறிவிப்பு. மாசி மகா சிவராத்திரி வரப்போகின்றது மார்ச் எட்டாம் தேதி. இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரிக்காக நாம் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்க போகின்றோம். அந்த குழு அன்று இரவு முழுவதும் செயல்படும். பதிமூன்று மணி நேரம் நான்கு ஜாம பூஜை மற்றும் இந்த பதிமூன்று மணி நேரத்துல பதினோரு சிவ மகா மந்திரங்களை உங்களுக்கு உபாசனையா தரப்போறோம். நீங்க வீட்டில் இருந்தபடியே இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக குருவுடன் இணைந்து சிவ தரிசனத்தை நீங்கள் காணலாம், சிவ தீட்சையை பெறலாம். இந்த குழுவுல சேர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. அதை போல வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி இலவசமாக ஆனந்த யோக தியான முகாம் நேரடியாக நடத்த போகின்றேன். யோக கலையையும் தியானத்தையும் இணைத்து ஆனந்த யோக தியானம், உங்கள் உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள், மனதில் இருக்கக்கூடிய வியாதிகள் அத்துணையும் நீங்கி நீங்கள் ஆனந்தமாய் வாழும் மார்க்கத்தை காட்டக்கூடிய ஒரு நாள் இலவச யோக தியான வகுப்பு நடைபெற உள்ளது. பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மூன்று முத்தான ஆலோசனைகள். முதல் ஆலோசனை, இந்த மூன்று நாளும் யார் ஒருவர் அன்னதானம் செய்கின்றாரோ நிச்சயமாக செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். இரண்டாவது யோசனை, இந்த மூன்று நாள்ல ஏதாவது ஒரு நாள் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்துக்கு துளசி தானம் செய்தால், அதாவது துளசி வாங்கி பெருமாள் ஆலயத்துக்கு கொடுத்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். மூன்றாவது முத்தான ஆலோசனை, இந்த மூன்று நாட்களும் மாலை நேரத்துல கொஞ்சமா துளசி தீர்த்தம், அதுல கொஞ்சம் மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளித்து விட்டால் நிச்சயமாக பெருமாளினுடைய அருளால மகாலட்சுமி தாயாரின் அருளால உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இந்த மூன்று ஆலோசனைகளை செய்து பயன்பெறுக. முடிந்தால் நமது ஆனந்தோலி அன்ன சேவா குழுவின் அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.